அனைவருக்கும் வணக்கங்க. எங்கள் ஊர் ஆப்பக்கூடல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சமுதாய வளைகாப்பு விழா வந்து நடைபெற்றுச்சுங்க. அதில் வந்துட்டு இப்போ முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்துட்டு அங்கன்வாடி மையத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்துட்டு ஊட்டச்சத்து கொடுத்து விழிப்புணர்வு செய்கிற விதமாக எல்லா பழ வகைகள், காய்கறி வகைகள் எல்லாம் வச்சு விழிப்புணர்வு செஞ்சிட்ருந்தாங்க. முன்னாடி ரிசப்ஷனில் வந்துட்டு இல்லம் தேடி மக்கள் மருத்துவம் பணியாளர்கள், ஆரம்ப சுகாதார நிலைய பணியாளர்கள் எல்லாம் வரவேற்றிருந்தாங்க. 30 பெண்களுக்கு, அப்பகுதியில் இருக்கிற 30 பெண்களுக்கு வந்து வளைகாப்பு விழா வந்து நடைபெற்றுச்சுங்க. 7 மாதம், 9 மாதம் அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு தேர்ந்தெடுத்து ஒரு 30 பேர்த்துக்கு மட்டும் செஞ்சுருந்தோம். அதில் வந்துட்டு ஆப்பக்கூடல் பேரூராட்சி தலைவர், ஒருச்சேரி ஊராட்சி தலைவர் இதெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. டாக்டரு தனலட்சுமி அவங்க, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அவங்க எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து விழாவை ஏற்பாடு வந்து செஞ்சுருந்தாங்க. நானும் அதில் எல்லா தட்டு எல்லாம் ரெடி பண்ணி அரேஞ்ச்மெண்ட் பண்ணது எல்லாமே நான் தான் பண்ணியிருந்தேன், ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அதே மாதிரி வளைகாப்பு விழாவெல்லாம் நல்லா சிறப்பாக பண்ணிட்டு அனைவருக்கும் வந்து உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாங்க. 5 வகை கலவை சாதம் வந்துட்டு ஏற்பாடு செஞ்சுருந்தோம். ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு சிறப்பாக சூப்பராக சந்தோஷமாக வந்து விழா நடைபெற்றுச்சு. கடவுள் அருளால் வந்து அனைவருக்கும் நல்லபடியாக குழந்தை பெற்றெடுக்கணும் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறோம். எல்லோரும் ஆசீர்வதித்து அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து எல்லாமே சிறப்பாக ரொம்ப சிறப்பாக வந்து இந்த விழாவை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக வளைகாப்பு முடித்து சீர்வரிசை தட்டு வந்துட்டு அதில் ஜாக்கெட் பெட்டு, மஞ்சள் குங்குமம், பழம் இதெல்லாம் வச்சு அனுப்பிவிட்டோம். எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தாங்க. சாப்பாடு எல்லாமே டேஸ்ட்டாக நல்லபடியாக அமைஞ்சிருந்தது. எல்லாத்துக்குமே ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. பாருங்கள், அதுதான்.